Dravida Munnetra Kazhagam அவரை எவ்வளோ பயமுறுத்தி இருக்குதுன்னு தெரியும். ஒரு சகல ஒரு சர்வாதிகாரியா திகழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு ஆசாமி ஒரு திராவிட முன்னேற்ற கழக ஒரு மாநில கட்சியை பார்த்து இந்த நடுங்கு நடுங்கிறாருன்னா எந்த அளவுக்கு அவரை வந்து ஸ்டாலின் பயமுறுத்திருக்காரு. ஒரு பேயா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் தூக்கத்துல கூட அவர் ஸ்டாலின் ஸ்டாலின் கத்திட்டு இருப்பார் நினைக்கிறேன். அவ்வளோ தூரத்துக்கு பயந்து கிடக்குறாரு. பாவமா இருக்கு. தைரியமா இருங்க அமித்ஷா. தோத்தா என்ன என்ன ஜெயிலில் போடுவாங்க, கொஞ்சம் சித்திரவதை பண்ணுவாங்க, அதுக்காக பயப்படலாமா? உள்துறை அமைச்சராக இருக்கிறவர் வந்து அவரே வந்து என்ன பெருசா ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. இப்போ அவர் மேலேயே கேஸ் இருக்குது, அறுபது நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்தவர் தானே. குற்ற கிரிமினலா உள்ள போனவர், அரசியல் ரீதியா போகல, கொலை கேஸ்ல உள்ள போனவர்.
கிரிமினல் கேஸ், கொலை கேஸ், ம் ம்
அவர் சொல்றதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு நீ கொலையாளி, தீவிரவாத தாக்குதல் நடக்கும் நடந்துச்சு, மத கலவரத்தை உண்டாக்க பார்த்தாங்க, வரல. தீவிரவாத தாக்குதல் இவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு, மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. உலகம் முழுக்க கெட்ட பேர் வாங்கிட்டாங்க. இன்னைக்கு அடுத்த அப்படி என்ன பண்றது? எலெக்ஷன் கமிஷன் நம்ப முடியல. அதுல வந்து ஓட்டர் லிஸ்ட்டை தில்லுமுள்ளு பண்ணாங்க, மாட்டிக்கிட்டாங்க.
ராகுல் காந்தி போட்டார்.
எல்லா இடத்துலையும் மாட்டிக்கிட்டாங்க. பதட்டம், பதட்டத்துல வந்து பேச வளர்றாரு, ஒழிச்சு கட்டிவிடுவேன், கொல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, என்ன பண்றேன்னு தெரியுமில்ல, தொலைச்சு கட்டிவிடுவேன், அந்த மாதிரி பேசுறாரு. எழுபத்தஞ்சு வருஷமா திமுக ஒழிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொன்னவெல்லாம் போயிட்டான். தங்க போஸ்மம் தின்னவனும் மண்ணுக்குள்ளேங்கிற மாதிரி திமுகவை தாக்கி பேசின எல்லாம் அத்தனை பேரும் போய் சேர்ந்துட்டாங்க.
ம் ம் ம்
ராஜாஜி பேசலையா, காமராஜர் பேசலையா, யார் பேசல? நேரு பேசலையா, இந்திரா காந்தி பேசலையா, யார் பேசல?
ம் ம்
அவரை அவரை பார்த்தாவே காமெடி பீஸா இருக்குதுங்க. அவர் பதட்டத்தில் வளர்றாரு. திமுக கண்டு பே பேயை கண்டு அலற மாதிரி அலறாரு. திமுக தான் ஊழல் கட்சி, அதுதான் இதுதான்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் dr kantharaj sir. Sir வணக்கம் சார். நேற்றைய தினம் பூத் கமிட்டி மாநாட்டில் நெல்லையில திரு அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர்கள் பேசினாங்க. அதுல திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையா சார்ந்ததை நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த திமுக வந்து வேரோட வந்து புடுங்கி வந்து அழிக்கணும், அந்த மாதிரி நச்சு சக்தி இந்தியாவிலேயே இல்ல உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஊழல் கட்சினா அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்காக முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து துவம்சம் பண்ணியிருக்காரு திரு அமித்ஷா அவர்கள். அவருடைய பேச்சு எப்படி சார் பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் அவரை எவ்வளோ பயமுறுத்தி இருக்குதுன்னு தெரியும். ஒரு சகல ஒரு சர்வாதிகாரியா திகழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு ஆசாமி ஒரு திராவிட முன்னேற்ற கழக ஒரு மாநில கட்சியை பார்த்து இந்த நடுங்கு நடுங்கிறாருன்னா எந்த அளவுக்கு அவரை வந்து ஸ்டாலின் பயமுறுத்திருக்காரு. ஒரு பேயா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் தூக்கத்துல கூட அவர் ஸ்டாலின் ஸ்டாலின் கத்திட்டு இருப்பார் நினைக்கிறேன். அவ்வளோ தூரத்துக்கு பயந்து கிடக்குறாரு. பாவமா இருக்கு. தைரியமா இருங்க அமித்ஷா. தோத்தா என்ன என்ன ஜெயிலில் போடுவாங்க, கொஞ்சம் சித்திரவதை பண்ணுவாங்க, அதுக்காக பயப்படலாமா?
ம்
அது நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்குது, பதட்டத்தில் இருக்கிறீங்க, பதறீங்க.
ம். ம்.
இது மாதிரி சொன்னதன் மூலமா இதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தை நாற்பத்தி ஒன்பதுல திமுக ஆரம்பிச்சதுங்க. அன்னைக்கே அழித்து ஒழிப்பேன்னு ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆச்சு?
ம்.
அதெல்லாம் வந்து இதுல ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
செவன்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆச்சு. ம்.
எழுபத்தஞ்சு வருஷமா திமுக ஒழிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொன்னவெல்லாம் போயிட்டான். வைரமுத்து பாட்டு தான், தங்க போஸ்மம் தின்னவனும் மண்ணுக்குள்ளேங்கிற மாதிரி.
ம். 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 ம்.
திமுகவை தாக்கி பேசின எல்லாம் அத்தனை பேரும் போய் சேர்ந்துட்டாங்க.
ம்.
ராஜாஜி பேசலையா, காமராஜர் பேசலையா, யார் பேசல? நேரு பேசலையா, இந்திரா காந்தி பேசலையா, யார் பேசல?
ம். ம். ஆனால் திரு அமித்ஷா அவர்கள் பல மாநிலங்கள்ல ஒரு பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாரு. பாஜக பிரச்சாரம் செஞ்சிருக்கிறது. பல மாநிலங்கள்ல குறிப்பாக கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் காணாம போயிருக்கு. அந்த இடத்துல பாஜக ஒரு ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக ஆட்சி கட்டில் வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மளால பார்க்க முடியுதுல. அந்த உறுதிப்பாட்டுல வந்து தமிழ்நாட்டுல திரு அமித்ஷா அவர்களும் பேசியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குல்ல.
வாஸ்தவம் தான், கரெக்டு. அவங்க ஜெயிச்சிருக்கிற இடமெல்லாம் எந்த இடம்?
இப்ப வெஸ்ட் பெங்கால் உதாரணத்துக்கு எடுத்துப்போம்.
வெஸ்ட் பெங்கால்ல என்ன சில தொகுதிகளில் ஜெயிச்சிருக்காங்க, ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
ம். ஆட்சிக்கு வரல சார். பட் ஆனா கம்யூனிஸ்ட் ம்.
அவங்களுடைய சாமர்த்தியம் திரிபுராவிலேயோ எங்கேயோ ஒரு மாநிலத்தில் ரெண்டே எம்எல்ஏ ஆட்சியை பிடிச்சாங்க,
ம்.
அவ்வளோதான். அவங்க நேர்மையான நடந்த முறையில் நடந்தாக்க அவங்க யார் அவங்கள ஜெயிக்க வைப்பாங்க? அவங்க ஜெயிக்கிறத வச்சுக்கிட்டு மக்கள் ஆதரவு பெற்றுட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. மக்கள் யாருக்கிட்ட இருக்காங்கிறது தான் கேள்வி. அதெல்லாம் விடுங்க. தென்ப தென்னாட்டு பக்கத்துல அவங்க வரலையே,
ம். கர்நாடகால இருக்காங்க.
கர்நாடகாவில் இருக்கிறாங்க. கர்நாடகாவில் அது கர்நாடகாவில் இப்போ கா அவங்களா இருக்காங்க, இப்போ காங்கிரஸ்.
ம். இப்ப காங்கிரஸ் இருக்கு.
அப்புறம் கர்நாடகா ஒன்றில் தான் தெற்கு பகுதியில் வந்தாங்க. இப்போ கூட அவங்கள யார் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறா பார்லிமெண்ட்ல?
ம்.
சந்திரபாபு நாயுடு. தென்னாட்டுக்காரங்க தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. உடனே பொத்தாம் முதல் அடிச்சுட்டு அப்படியே உறுதியாக நின்று விட்டார்கள். தெற்கு பகுதியில் வந்தாங்களா அவங்க? விந்திய மலைக்கு கீழே அந்த கட்சி இருக்கா? அகில இந்திய கட்சின்னு சொல்றதுக்கு யோகிதை இருக்கிறது ரெண்டே கட்சி தாங்க இந்தியாவில். ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று கம்யூனிஸ்ட்.
ம்.
அவங்க தான் நாடு பூரா வேட்பாளர்கள் நிற்க வைக்க முடியும்.
கம்யூனிஸ்ட் முதல்ல இருக்கா சார் இந்தியாவில?
இருக்கிறாங்களோ இல்லையோ, நின்னுறாங்களே தேர்தல்.
ம். ம். ம்.
இவங்களுக்கு நிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் நிக்கிறதுக்கு கேண்டிடேட் இல்லைங்களா?
ம். ம்.
நிக்கிறதுக்கு கேண்டிடேட் இல்லையே.
ம். ம்.
இந்தியா பூராவில் நிக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லையே. விந்திய மலைக்கு கீழே அந்த கட்சி இல்லவே இல்லையே.
ம்.
இந்தி பேசுகிற மாநிலங்கள்ல தான் இருக்கிறாங்க. அங்கே விட்டா குஜராத், வேற எங்க இருக்காங்க அவங்க? இப்போ நாடாளுமன்றத்தில் இருபது சீட்டு மெஜாரிட்டியில தான் உட்காந்துட்டு இருக்காங்க. சந்திரபாபு நாயுடு வந்து காலை வார நேரம் முடிஞ்சு போச்சு. மோடி இங்கே வந்து டிவி வித்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
நேற்று அப்படி கடையெல்லாம் இருக்கு, வேணா குடிச்சு கொடுங்க.
ம்.
மோடிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவருக்கு வந்து ஃபாரின் ட்ரிப்பு தான். அவர் ஆட்சி போனாலும் கவலைப்பட மாட்டார்.
ம்.
ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிறது. டூர் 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 ஒரு டூருக்கு இது க கம்பெனி ஆரம்பிச்சாருன்னா அந்த டூரிஸ்ட் அரேஞ்ச் பண்ண சொல்லி ஃபாரின்லாம் போயிட்டு இருப்பார்.
ம். ம், ம்.
அவரை பொறுத்தவரைக்கும் கவலை இல்லை. அமித்ஷா தான் வந்து அதிகாரத்தை பயன்படுத்தணும்.
இல்ல சார், ஒரு ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் இந்த நாட்டிலேயே மிகப்பெரிய ஊழல் கட்சி திமுக தான் அப்படின்னு ஒரு ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இப்போ இதுக்கு நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வினை ஆற்றியிருக்கும்.
பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க.
ம். இல்ல, இதுக்கு கடந்து போக முடியாது சார். ஒரு உள்துறை அமைச்சர் சொல்றாரு.
இருக்கட்டுங்க.
ம்.
உள்துறை அமைச்சராக இருக்கிறவர் வந்து அவரே வந்து என்ன பெருசா ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. இப்போ அவர் மேலே கேஸ் இருக்குது, அறுபது நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்தவர் தானே. குற்ற கிரிமினலா உள்ள போனவர், அரசியல் ரீதியா போகல, கொலை கேஸ்ல உள்ள போனவர்.
கிரிமினல் கொலை கேஸ், ம். ம்.
அவர் சொல்றதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
ம், ம், ம்.
அரசியல் ரீதியா உள்ள போறது வேற.
ம்.
ஸ்டாலின் ஒரு வருஷம் உள்ள இருந்தார், அரசியல் ரீதியா போனார்.
ம்.
நீ கொலையாளி, போலி என்கவுண்டர்னு சொல்லி உள்ள போயிட்டு வந்தவன் நீ. நீ சொல்றதை பத்தி எல்லாம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அதைத்தான் சொல்ற அவர். இதை அந்த வரிசையில அந்த ராஜாஜி, காமராஜர், நேரு, இந்திரா காந்தி இவ்வளவு வரிசையில அவங்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க.
ம். ம்.
திமுக அழிப்பேன்னு சொன்னவங்க இவங்கெல்லாம் எல்லாம் போயிட்டாங்க.
ம், ம், ம்.
அந்த லிஸ்ட்ல இப்போ அவர் சேர்ந்துருக்காரு.
ம், ம், ம்.
நாக்குல சனி, அதான் இப்போ பேசியிருக்காரு.
இப்ப அவர் பேச்சுல இன்னொன்னு பார்க்க முடியுது. இந்த இவங்களுடைய இந்த காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒரு வாரிசு, அதாவது ராகுல் காந்தியை எப்படியாவது பிரதமர் ஆக்கிடணும், திமுகவுல எப்படியாவது திரு உதயநிதி அவர்களை முதல்வர் ஆக்கிடணும் அப்படின்னு தான் வந்து கங்கணம் கட்டிட்டு நிக்கிறாங்க. ஆனா ஒருபோதும் நாங்க என்டிஏ கூட்டணி அதை வந்து நடக்க விட மாட்டோம், உதயநிதி ஒருபோதும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆயிட முடியாது அப்படின்னு சொல்லி திரு அமித்ஷா அவர்கள் ஒரு கடுமையான ஒரு சவாலா விடுறாரு.
ஒருவேளை பிரதம மந்திரி ஆகிறாரு, இந்தியாவுக்கே பிரதம மந்திரியா உதயநிதி வர்றாரோ என்னமோ, அந்த பயத்துல சொல்லியிருப்பார் அவர்.
ம்.
என்ன அவர் அவர் ஒரு சனாதனத்தை பத்தி அவர் சொன்னது அகில இந்திய அளவுல வந்து
ஓ.
உதயநிதி தலையை கொண்டு வந்தாக்கா பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்க பேச ஆரம்பிச்சான். ஒரே நாள்ல வந்து ஷார்ட் டு ஃபேம், அகில இந்திய அளவுல பாப்புலர் ஆனார். பயம் வந்திருக்கும். ஒருவேளை ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்தாங்க பிரைம் மினிஸ்டராக உள்துறை அமைச்சராக வந்துட்டாங்க நமக்கு இது என்ன பயம் வந்திருக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டில் இருக்க விட மாட்டேங்கிறாரு, அகில இந்திய அளவுல வருவாருன்னு அதான்.
ம், ம். இல்ல, கலைஞர் அவர்களே வந்து என்ன சொன்னாரு, என்னோட உயரம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாரு. அவரே வந்து இந்த பிரதமரோட ஆஃபரை ஒருபோதும் ஏற்றுக்கிறது கிடையாது. கலைஞரை விடவுமா வந்து உதயநிதி மிகப்பெரிய ஆளுமைன்னு சொல்ல வரீங்க?
அது வேற விஷயங்க.
ம்.
ஸ்டாலினை வந்து கலைஞர் வந்து அரசியலுக்கு வர வர்றதுல அவர் விரும்பல.
திரு ஸ்டாலினே விரும்பல.
ஆமா, ஸ்டாலினே அவர் விரும்பல. அவர் பசங்களுக்கெல்லாம் இப்போ இப்போ அழகிரியை வந்து சிண்டிகேட் பேங்க்ல வந்து கேஷியரா போட்டார்.
ஓ.
எங்க அண்ணன் தான் வாங்கி கொடுத்தார் போஸ்ட்.
ஓ. ஓஹோ.
அழகிரியை வீட்டுக்கு அனுப்பிச்சார். ஒரு ஒரு வாரம் தினசரி வந்து எங்க அண்ணன் கிட்ட பேசிட்டு அப்புறம் வந்து சிண்டிகேட் பேங்க்ல இது பண்ணி அவருடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ல வச்சு ராயப்பேட்டா சிண்டிகேட் பேங்க்ல அவர் கேஷியராக போட்டாங்க.
ம்.
நான் அங்கே தான் அக்கௌண்ட் வச்சிருந்தேன்.
ஓ.
ஒரு வருஷம் வேலை பார்த்தார். ஸ்டாலினுக்கு வந்து தொழில்கள் அமைச்சர், எறா வளர்ப்பு திட்டம் அதிலெல்லாம் போட்டு அந்த தொழிலெல்லாம் ஆரம்பித்து அங்கே உட்கார சொன்னார்.
ம், ம்.
அவரை வந்து அவங்க வந்து தேவையில்லாமல் ரெண்டு தடவை உள்ள தள்ளினாங்க, ஜெயிலில் தள்ளினாங்க. அப்புறம் தான் பார்த்தா, ஓ உன்னை அரசியலுக்கு அவங்கள கூட்டு வரணும், நான் ஏன் தடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அரசியலுக்கு கூப்பிட்டாரு.
ஓ! வர வச்சது காரணமே காங்கிரஸ் தான்றீங்க.
இந்திரா காந்தி தானே ஸ்டாலின் வரவழைச்சது.
இந்திரா காந்தி தான். ம், ம்.
விசால உள்ள போட்டது தான் ஸ்டாலின் பெருசா வந்தாரு.
ம், ம்.
அது அவர் கொண்டு வந்தது யாரு?
ம்.
ரெண்டாவது, இவங்கெல்லாம் எலெக்ஷன் நின்று ஜெயிச்சு வர்றாங்க.
ம்.
என் மகன் தேர்தலில் நிற்கிறான், ஜெயிக்க ஜெயிச்சா நான் ஏற்றுக்கிறேன், இல்லாட்டி ஒதுக்கிட்டீங்கன்னா நான் போயிடுறேன்.
ம், ம், ம்.
அவங்க குடும்பத்தில் அத்தனை பேர் எலெக்ஷன் நின்னாங்க, அத்தனை பேர் ஜெயிச்சாங்க.
ம்.
ஸ்டாலின் மூணு தடவை தோத்தார்.
ம், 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 ம்.
ஆயிரம் விளக்கு தொகுதியில் நின்னாரு, தோத்தார்.
ம்.
கிருஷ்ணசாமி கிட்ட தோத்தார்.
ம்.
அரசியலில் அவர் நேரடியாக வந்து எலெக்ஷன் மக்களை ஃபேஸ் பண்ணி தான் வந்தார். உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார விளையாட்டு, மிக மிகப்பெரிய சூதாட்ட விளையாட்டு கிரிக்கெட். கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான டாலர்ஸ், பில்லியன் ட்ரில்லியன் டாலர்ஸ் இருக்கிற ஒரு விளையாட்டுக்கு ஜெய்ஷா தலைவர்.
வ வாரியம். ம்.
யார் அவரு?
ஃபார்மர் பிசிசிஐ லீடர், now ஐசிசியினுடைய லீடரா இருக்கார்.
அவர் என்ன கிரிக்கெட் பிளேயரா? எத்தனை மேட்சில் விளையாடினார் அவரு? போலரா, பேட்ஸ்மேனா, ஃபீல்டரா, இல்லை அம்பையராவது இருந்திருக்காரு? அந்த கிரிக்கெட்டுக்கு போர்டுக்கு சேர்மன் யாரோட பிள்ளை?
ஏன் அப்படி வரக்கூடாதா சார்? ஜெய்ஷாவோடு?
அது அது அவ்வளோ அவ்வளோதான் சார்.
ஆ.
உதயநிதி வரக்கூடாதா? அவ்வளோதான்.
ஆஹ. ஓ! கிரிக்கெட்டுக்கே சம்மந்தமே இல்லாத ஒரு நபர வந்து ம்.
இப்போ இருக்கிற ஞானேஷ்குமார் அவர் யார்? அவரு மோடியோட மாமா மகன்.
ம்ஹ்ம்.
அவர் அவர் எப்படி தேர்தல் ஆணையராக வந்தார்? நாமினேட்டர் தானே.
சட்டத்தையும் மாத்துனாங்க. இன்னும் சொல்லப்போனா.
ஆ அப்புறம் அப்புறம் ம்
உச்சநீதிமன்றத்த நீதிபதி நீக்கி அமைச்சர கொண்டு வந்தாங்க.
அப்புறம் இவங்க பேசலாமா மற்றவங்களை பற்றி? அமித்ஷா சொன்னது என்னன்னா, தமிழ்நாட்டு முதலமைச்சராக வர விட மாட்டேன், அகில இந்திய லெவலுக்கு வர கொண்டு போக போறேன்னு சொல்றாரு.
ம். ஓ!
அமித்ஷாவுக்கு thank தான் பண்ணணும், நன்றி.
இல்ல சார். நீங்க சர்க்காஸ்டிக்கா பதில் சொல்றீங்க. ஆனா அமித்ஷா கடுமையா எச்சரிக்கை விடுக்கிறாரே.
அவரை அவரை பார்த்தாவே காமெடி பீஸா இருக்குதுங்க. அவர் பதட்டத்தில் உளர்றாரு, திமுக கண்டு பே பேயை கண்டு அலற மாதிரி அலறாரு. திமுக தான் ஊழல் கட்சி, அதுதான் இதுதான். உங்களோட கூ கூட்டணியில் இருக்கும்போது அங்கே ஜெயிலில் எடுத்தா ஏவன் குற்றவாளின்னு ஜெயிலுக்கு போனது. அவங்க கூட தான் நீங்கள் கூட்டணியில் இருந்தீங்க. இந்தியா தமிழ்நாட்டு அரசியல்லையே ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஜெயிலுக்கு போய் சேர்த்த ஒரே முதலமைச்சர் பாஜக கூட்டணியோடு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா.
அப்ப உங்க கூட்டணியில இல்லையே சார்.
நல்ல வேலை பண்ணி நல்லா வேலை பண்ணி.
ம்.
எப்போ அவங்க பாஜக விட்டு எப்போ இருந்தாங்க?
ரெண்டாயிரத்தி நாலுலயே வந்துட்டாங்களே கூட்டணி விட்டு.
வந்துட்டாங்க சார்.
ம்.
மோடியா லேடியான்னு கேட்டாங்க. அப்புறம் தானே கதை கந்தலாச்சு.
ம். இல்ல, அது வந்து மரணிச்சிட்டாங்க. மரணித்த பிறகு தானே வெர்டிக்ட் வந்துச்சு உச்சநீதிமன்றத்துல.
வெர்டிக்ட் வந்தது கடைசி வரல அவங்க சாவர வரல அவங்களுக்கு அந்த ஏவன் குற்றவாளிகளுக்கு போகலையே.
ம்.
அதனால தானே சட்டமன்றத்தில் அவங்க படத்தை திறந்து வைக்கிறதுக்கு பிரதம மந்திரி வரல.
ம், ம்.
அவங்களோட தானே கூட்டணி வச்சீங்க நீங்க.
ம், ம், ம்.
ரூடு.
ம்.
நீ குற்றம் தான் சாட்டிக்கிட்டு இருக்கிற.
ம், ம்.
இன்னைக்கு உள்ள திமுக மேல எந்த குற்றச்சாட்டை ப்ரூவ் பண்ணீங்க? கலைஞர் எழுதின வசனம் தாங்க. வில்லனை வந்து பிடிச்சிடுவாங்க, கைதியா பிடிச்சிட்டு வந்து அரசவையில் நிறுத்துவாங்க.
ம்.
இவன் தான் இதை கொள்ளடிச்சதெல்லாம் இவன் தான் அப்படின்னு சொல்லி கையும் களவுமா பிடிச்சி கொண்டு வந்துடுறான். கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவர் ராஜா கதை தளபதி நிறுத்திக்க வச்சுட்டு தளபதி அதை சொல்றார். தளபதி சொல்றார், எம்ஜிஆர் தான் அந்த ரோல் நடிக்கிறார். குற்றவாளி அப்படின்னு ஆரம்பிப்பார் இந்த வில்லன் எஸ் ஏ நடராஜன். கலைஞர் வசனம். பார்த்திபா என்ற அலையும் குற்றம் நிரூபிக்கப்படுவதற்கு முன்னால் ஒருவனை பார்த்து குற்றவாளி என்று சொல்வதற்கு எந்த நாட்டு சட்டத்தில் இடம் இருக்கிறது? அரண்மனை நாய அடக்கடா வாயை.
ம்.
அதுதான் அமித்ஷா தான் சொல்றேன்.
ம். சார், இப்போ அந்த அமித்ஷா அவர்களுடைய இந்த பேச்சுல இன்னொரு ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் என்னன்னா, சில தமிழ்நாட்டினுடைய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்களுடைய பேரெல்லாம் குறிப்பிட்டு இவங்க ஒரு விஷய விஷயத்தை பேசுறாரு. ஏன்னா சில நாட்களுக்கு முன்னதாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. கிரிமினல் கேஸ்ல யாரெல்லாம் விசாரணை கைதியாக சிறையில இருக்கிறாங்களோ, வெர்டிக்ட் கன்விக்ட் எல்லாம் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, விசாரணையில ஒரு முப்பது நாட்களுக்கு மேல யார் இருக்காங்களோ அவங்களாம் வந்து அமைச்சர், பிரதமர், முதலமைச்சர் ஆகியோர் வந்து தன்னோட பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் வந்து பதவியை துறக்க நேரிடும் என்ற ஒரு சட்டத்தை வந்து பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணாங்க. இப்போ அதை தொடர்ந்து நம்ம முதலமைச்சர் அந்த கருப்பு சட்டம் அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தாரு. எதை இது எப்படி கருப்பு கருப்பு சட்டம் ஆகும்? பல நூறு நாட்களுக்கு மேலாக வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இருந்திருக்கிறாரு. பேர் சொல்லியே சொல்றாரு திரு செந்தில் பாலாஜி அவர்களோட பேரை, திரு பொன்முடி அவர்களோட பேர் சொல்லி சொல்றாரு, இன்னும் சில அமைச்சர்களோட பேர் சொல்லி இவங்கெல்லாம் வந்து பல நூறு நாட்கள் உள்ள இருந்தவங்க, இவங்கெல்லாம் இப்ப அமைச்சரா ஆகணுமா, இவங்கெல்லாம் வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரணுமா, மக்களே சிந்தியுங்கள் அப்படின்னு சொல்லி திரு அமித்ஷா அவர்கள் பேசுறாரு. மாநிலத்தினோட ஒரு அமைச்சர் பேரை சொல்லி ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கிறாரு. ஒரு உள்துறை அமைச்சர் இப்படி பேசும்போது நமக்கு வியக்குது. எப்படி பாக்குறீங்க?
ஓ, உங்க சேனல்லையே நான் சொல்லியிருக்கேன், தேர்தல் நெருங்க நெருங்க ஏவாவேலு, நேரு, செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, பொன்முடி இவங்கெல்லாம் ஜாக்கிரதை ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஐ பெரியசாமி. ம். ஐ பெரியசாமி. ம்.
K K S S R Ramachandran, Erode Muthusamy இவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எதையாவது சொல்லி உங்களை எல்லாம் உள்ள தள்ள பார்ப்பாங்கன்னு.
சொன்னது எவ்வளவு கரெக்டா இருக்குது பார்த்தீங்களா? ஆக எனக்கு இப்ப என்ன புரியுதுன்னா, நான் ஒரு தீர்க்கதரிசி. எலெக்ஷன் கமிஷனுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டே வந்தேன். அது இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. இந்த இவங்கெல்லாம் நீங்க மாட்டுவீங்க, உள்ள போவீங்கன்னு சொன்னேன், இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கார். ஆக நான் என்ன சொல்றேன்னா அதை அமித்ஷா செய்யறார். ஆக இது ரொம்ப ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. அதிகாரத்தை வச்சுக்கிட்டு அதெல்லாம் நடத்த முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. பிரெஞ்சு புரட்சியில அப்படித்தாங்க ஃபோர்டீன்த் லூயியும் அவன் பொண்டாட்டி மேரி அந்துவானும் அதிகாரத்தை கையில் வச்சுட்டு எவனை வேணாலும் உள்ள தள்ளினாங்க. அன்னைக்கு அந்த பிரெஞ்சு புரட்சியை ஒழிச்சு கட்டினதுல மிக முக்கியமான க இதை இருந்தவங்க யார் தெரியுமில்ல? அன்னைக்கு இருந்த கலைஞர்கள், நாடக கலைஞர்கள்.
ம்.
நாடு பூராவும் டிராமா போடுற மாதிரி போட்டு மன்னருக்கு எதிர்ப்பா இது பண்ணாங்க. ஸ்காரமூஷ்ங்கிற படம் தான் பிரெஞ்சு புரட்சியை கா எப்படி நடிகர்கள்லாம் இது பண்ணாங்க. அதே மாதிரி அந்த ரூசோ போன்றவர்கள்லாம் பேசி பேசியே ஒழிச்சு கட்டினாங்க. அமித்ஷா பேசுற மாதிரி தான் பேசினாங்க. ஒழித்து கட்டி விடுவேன் நான். தலையை போய் கில்லட்டின்ல வச்சாங்க, மேல இருந்து கத்தி உழுவுது, துண்டா உழுவு போற தலையை பிடிக்கிறது கீழே கூட வச்சிருக்காங்க. அந்த கத்தி கில்லட்டினை மேலே ஏற்றிட்டாங்க. விட்ட உடனே தலை துண்டா போகுது. அப்போதான் அந்துவான் நினைக்கிறான், மேரி அந்துவான் தலை அதில் வச்சுக்கிட்டு இருக்கா, துண்டா உழுவு போகுது. ரொட்டி கிடைக்கலன்னா கேக் சாப்பிடுன்னு சொன்னமே, அதுக்கு இந்த இடத்துல வச்சுட்டாங்களே. அதை விட என்ன வேடிக்கைன்னா, மோடி பாரிஸுக்கு போறார் பிரான்ஸில். அன்னைக்கு அந்த பதினாலாம் லூயி தலை கல்லறையிலேருந்து எடுத்து வெளியில வைக்கிறார். அவர் பாரிஸுக்கு போய் இறங்குற அன்னைக்கு எதுக்கு அதை வைக்கிறாங்க?
ம்ஹ்ம்.
பிரெஞ்சு புரட்சி வரும் பாஜாகிறதுன்னு ஒரு அவருக்கு சொன்னாங்களே, அவர் வர்ற அன்னைக்கு என்னத்துக்கு அதை எடுத்து ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு தலையை கல்லறையிலிருந்து எடுத்து வெளியில அன்னைக்கு வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கிறாங்க.
ம்.
மோடி அன்னைக்கு பாரிஸ்ல இருக்கார். இதெல்லாம் வந்து உலகம் முழுவதிலும் உங்களை பத்தி இப்போ இந்த இந்த பார்வைகள் இருக்கு. அதனால இதெல்லாம் எல்லா சர்வாதிகாரியும் அப்படித்தாங்க பேசணும்.
இப்ப இது திரா திரு ஸ்டாலின் மற்றும் த- அந்த அமைச்சர்களுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தோட இன்னாள் அமைச்சர்களுக்கு விடக்கூடிய நேரடி த்ரெட்ன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, யாரெல்லாம் வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருப்பாங்களோ அவங்களெல்லாம் உள்ள தள்ளுறதுன்னா அவங்க வேலை. நான் முதல்ல இருந்து அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ!
தீவிரவாத தாக்குதல் நடக்கும், நடந்துச்சு. மத கலவரத்தை உண்டாக்க பார்த்தாங்க, வரல. தீவிரவாத தாக்குதல் இவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு, மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. உலகம் முழுவதும் கெட்ட பேர் வாங்கிட்டாங்க. இன்னைக்கு அடுத்தபடி என்ன பண்றது? எலெக்ஷன் கமிஷன் நம்ப முடியல. அதுல வந்து ஓட்டர் லிஸ்ட்டை தில்லுமுள்ளு பண்ணாங்க, மாட்டிக்கிட்டாங்க.
ராகுல் காந்தி போட்டார்.
எல்லா இடத்துலையும் மாட்டிக்கிட்டாங்க. பதட்டம், பதட்டத்துல வந்து பேச வளர்றாரு, ஒழிச்சு கட்டிவிடுவேன், கொல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, என்ன பண்றேன்னு தெரியுமில்ல, தொலைச்சு கட்டிவிடுவேன், அந்த மாதிரி பேசுறாரு. பரிதாபம், பதட்டம், டெஸ்பரேட்.
ம். ம். ம்.
அதான் அவர் அந்த லிஸ்ட்டை சேர்த்த வேண்டியதுதான். யாரெல்லாம் நாற்பத்தொன்பதாம் வருஷத்துல திமுக ஒழிக்கிறேன்னு சொன்ன சொல்லிவிட்டு யாரெல்லாம் காணாம போனாங்களோ அந்த லிஸ்ட்ல இவரை சேர்த்து கடைசியா இவர் இருந்திருக்காரு.
ம். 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 ம், ம், ம். சோ அப்ப இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் தான் தருமே தவிர ஒரு ஓ!
விளம்பரம் கொடுத்துருக்காரு. இவங்களையெல்லாம் மோடியே வந்து அமித்ஷாங்கிற ஒரு சர்வாதிகார அளவுல இருக்கிற ஒரு ஆள் இவங்களையெல்லாம் கண்டு பயப்படுறாருன்னு அர்த்தம்.
ஆ. சார் இப்ப அதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனத்தை தாண்டி திருப்பி மீண்டும் இந்த கூட்டத்துல அவர் உறுதிப்படுத்துறாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அப்படின்ற விஷயம் சொல்றாரு.
திருப்பி திருப்பி ஒரே கேள்விதான் கேட்குறேன். நீங்க அதுக்கு முன்னாடி கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், என்டிஏ கூட்டணியில யாரெல்லாம் இருக்காங்க, எந்தெந்த கட்சியெல்லாம் இருக்குதுங்கிற தயவு செய்து சொன்னீங்கன்னா
எடப்பாடி பழ ம். ம். ஏசி சண்முகம் இருக்காரு, பாரிவேந்தன் இருக்காரு, ஜி கே வாசன் இருக்காரு, டிடிவி தினகரன் இருக்காரு.
Kantharaj சே வரிசையா சொல்லிட்டு வர்றீங்க, அட்டனன்ஸ் எடுக்கிறீங்க.
ம். ம்.
மகத்தான மிகப்பெரிய கட்சிகள்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் மகிழ்ச்சியாக தான் இருக்கு.
ம். ம்.
மக்கள் சக்தி பின்னாலே கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிற ஒவ்வொரு கட்சியும் வரிசையா சொல்லிட்டீங்க.
இல்ல சார், அது காலம் இன்னும் எட்டு மாசம் இருக்கு, நெருங்கும் போது வருவாங்க சார் கூட்டணிக்கு.
வருவாங்க வருவாங்க.
ம்.
என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணி சொல்றீங்க, என்டிஏ கூட்டணியில் யார் இருக்காங்கன்னு கேட்டாக்கா என் பேரையும் உங்க பேரையும் சேர்த்து சொல்றீங்க. உங்க நம்ம ரெண்டு பேருக்கு பின்னாடி யார் இருக்கிறா? உங்க பின்னாடியே உங்க கேமராமேன் இருக்கா, என் பின்னாடி அது கூட இல்லை. எல்லாம் ஒன் மேன் பார்ட்டிங்க.
ம்.
ஒன் மேன் பார்ட்டி வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
ம். இப்போ திரு எடப்பாடியாரோட பேரை கூட அவர் வந்து உச்சரிக்கல திரு அமித்ஷா அவர்கள். அதை தொடர்ந்து திரு அண்ணாமலை அவர்கள் பேசும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவது என்டிஏ கூட்டணி கட்சிகளுடைய கடமை அப்படின்னு திரு அண்ணாமலை பேசியிருக்காரு. இது வந்து ரொம்பவே ஒரு ஆச்சரியக்குரிய விஷயமா பார்க்கப்படுது.
அவரை வெளியே அமைச்சது பழனிசாமிங்க.
ம்.
சாட்சிக்காரன் காலில் விழுவுறதோட சண்டைக்காரன் காலில் விழுவான்னு சொல்லி பழனிசாமி காலில் விழுவுற, நான் மறுபடியும் ஏதாவது பதவி வாங்கி கொடுங்க.
ம்ஹும்.
எங்கேயோ ரொம்ப நாளாக ஒரு ஆளைய காணோம், திடீர்னு வந்திருக்காரு அண்ணாமலை. இப்போ என்னவா இருக்காரு அவரு?
ஆ, செயற்குழு உறுப்பினரா இருக்காருன்னு நினைக்கிறேன் பிஜேபியில.
எந்த கட்சியில்? அப்படின்னு சரி, ஏன்னா அவரை பற்றி ஒரு தகவல் இல்லை.
ம்.
இப்போ மறுபடியும் ஏதோ வந்துக்கிட்டு இருக்காரு போல் இருக்கு. சீட்டு கேட்கறதுக்கு ட்ரை பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ம், ம், ம். ஆனா என்ன சார், அண்ணாமலைன்னு ஒரு பேரை உச்சரிக்கும் போது எவ்வளவு அப்ளாஸ் சார், எவ்வளவு மக்களுடைய இது சப்தம்.
சார் எத்தனை தடவை தான் சார் நான் சொல்கிறது?
ம்.
கூட்டத்தை ஏற்பாடு பண்ணிட்டு நான் ஏங்க அமித்ஷா பேர் சொல்லும்போது அமித்ஷாவுக்கு வராத கைத்தட்டல் அண்ணாமலைக்கு வந்ததுங்க.
ம்.
அப்போ அமித்ஷாவோட அண்ணாமலை பெரிய தலைவர்னு அர்த்தமா உங்கள் இது பிரகாரம்? இப்போ முந்த இதுக்கு முந்தின சேனல்லேயே அதான் சொன்னேன். சீரியல் நடிகர்கள்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் கொண்டாடுறாங்க, லட்சக்கணக்கில் உட்காந்துருக்கு. அப்போ அந்த சீரியல் நடிகர்கள்லாம் பிரைம் மினிஸ்டர் வந்துருவாங்களா? பாருங்களேன், டெய்லி போடுறாங்க, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போடுறாங்க, லட்சக்கணக்கில் உட்காந்துருக்காங்க.
ம். ஓகே.
எப்படி கையாட்டிக்கிட்டு எப்படி விசில் அடிச்சுக்கிட்டு.
ஓகே.
ஆக அவங்கெல்லாம் பிரைம் மினிஸ்டராக போகிறாங்களா, சீஃப் மினிஸ்டராக போகிறாங்களா?
சார், இப்போ அமித்ஷாவுடைய இந்த ஓவரால் ஸ்பீச் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்ன மெசேஜ் சொல்ல வராரு? நிறைவான கருத்து.
திராவிட கழகத்தை கண்டு அமித்ஷா பயப்படுறாருங்கிறது தெளிவாக தெரியும், நடுங்கிறாருங்கிறது தெரியும், பதறி போயிருக்காருன்னு தெரியும், பேயை கண்டு அலற மாதிரி அலறாரு.
ஓகே.
ஆக அமித்ஷாவுடைய கனவுல கூட வந்து அவரை பயமுறுத்துறாங்கன்னு தெரியும். பதட்டத்தில் பேசுறாரு, ஒழிக்காம விட மாட்டேன், ஒழிக்காம விட மாட்டேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, என்ன அடிச்சிடுவா நீ, இது பண்ணிடுவா நீ, நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு என்ன ஒன்றும் முடியாது நினச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரி பேசுறாரு. பதட்டம் தெளிவாக தெரியுது அவருக்கு. கொஞ்சம் செடேஷன்லாம் இல்லை. ஒரு டாக்டருங்கிற முறையில் அவருக்கு இப்போ இருக்கிற அந்த நர்வஸ்னஸ், அந்த இதிலெல்லாம் ஒரு டிப்ரெஷன், ஒரு மன அழுத்தம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது as a doctor he need sedation, தூக்க மருந்து கொடுக்கணும்.
ஓ! ஆஸ் அ டாக்டரா சொல்றீங்க. ஓஹோ! ஓகே சார், நிச்சயமா பல்வேறு விவகாரங்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.